Taste Daily.
சரி, மாநாட்டில் வந்து நிறைய தலைவர்களுடைய பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தது. விமர்சனம் எது ஆச்சுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சர்ச்சைக்கு உருளானது ராஜாஜி அவர்களுடைய பேனர். எதுக்கு அந்த பேனர்? அதாவது மது ஒழிப்புக்கு எதிராக போராடினவருடைய கட் அவுட்லாம் வச்சிருந்தீங்க, அப்படிதானே?
வந்து கட் அவுட் வச்சிருந்தோம், கண்டிப்பா வச்சிருந்தோம்.
அப்ப நீங்க ராமதாஸ் கட் அவுட் நீங்க வச்சிருக்கணுமே.
ராமதாஸுக்கு எதுங்க கட் அவுட் வைக்கணும்?
47 வருஷமா போராடிட்டு இருக்காருங்க அவரு.
தலைவர் வந்து தலைவர்
குஜராத்ல பிரதமர் மோடியும் மது ஒழிப்பை வந்து செயல்படுத்தினார். அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் மது ஒழிப்பு இருந்துச்சு. அப்ப மோடிக்கு நீங்க கட் அவுட் வச்சிருக்கலாம்ல.
அது இப்ப இதுக்கு இப்பொழுது மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்றது. அதை யாரும் பாராட்டி எழுதவில்லை. இந்த பிரச்சனைக்காக ஒரு தலைவர் மகளிர் மாநாட்டை நடத்தியிருக்கிறார் என்று சொல்லி எந்த ஊடகமும் இதுவரை பாராட்ட தயாரா இல்லை. இதுவே ஒரு ஊடக அதர்மம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆரம்பத்துல மதுவிலக்கு எதிராக போராட்டம் பண்ண போறோம்னு திரும்ப சொன்னார். போராட்டம்ன்ற கட்டத்தில் தான் ஆரம்பிச்சது. அது பிறகு மாநாடாக மாறியது. இது வந்து மக்களை வந்து அரசியல் படுத்துன்ற நோக்கத்துல மாநாடாக மாற்றப்படுது. அந்த மாநாடு மகளிர் மாநாடாக மாறுது. ஏன் இத்தனை பரிணாமம் அடைவது? இந்த பரிணாம வளர்ச்சினாலதான் இந்த மாநாடு வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகுற மாதிரி விமர்சனங்கள் வைக்கிறாங்கல்ல, அதை எப்படி பார்க்கணும்? இது அரசியல் சார்ந்து நீங்க அதை பார்க்காதீங்க, மக்கள் பிரச்சனையை பாருங்க நீங்க சொன்னாலும், அதை விசிகா சொன்னாலும் இது சீட்டு பேரத்துக்கான ஒரு மாநாடுன்ற விமர்சனம் தொடர்ச்சியா வைக்கப்பட்டு தானே இருக்கு. அரசியல் சார்ந்து இல்லை அப்படின்னா நீங்க அதிமுக ஒரு அழைப்பு கொடுத்திருந்தா அவங்க வரதுக்கு தயாராக இருந்திருந்தாங்க. அவங்களே வெளிப்படையா சொல்றாங்க, திரும்ப அழைப்பு கொடுக்கட்டுன்ற மாதிரி சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஏன் அழைப்பு எதுவுமே கொடுக்காம எப்படி வருவாங்க?
அதிமுக
மாநில அரசுக்கே மதுவிலக்கு அமல்படுத்தக்கூடிய அதிகாரம் இருக்கு. அரசமைப்பு பிரிவு 47 அதை தான் சொல்லுது. அப்படி இருக்கிற பட்சத்துல எதுக்கு ஒட்டுமொத்தமா திருப்பி அதிகாரத்தை மத்திய அரசு கிட்ட கொடுக்குறீங்க? சரி, இப்ப மதுவிலக்கு மாநாடு நடத்திட்டா மதுவிலக்கு ஒழிஞ்சிருமா அப்படிங்கிற கேள்வியை பாஜக சார்ந்த பலரும் சமூக வலைதளத்துல பேசுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் விழிப்புணர்வே ஏற்படுத்த மாட்டேன், மக்கள்கிட்ட இந்த பிரச்சனையே கொண்டு போக மாட்டேன், மதுவிலக்கு மட்டும் வேணும்னா எப்படி சாத்தியம்?
எச் ராஜா ஒரு விமர்சனம் இப்ப வச்சிருந்தார், மது தொழிற்சாலைகளை நடத்தும் திமுகவினரை அழைத்து மாநாடு போட்டு மக்களை ஏமாற்றாரான்ற மாதிரி கேட்கிறாரு.
கூட்டணி கட்சியில நாங்க இருந்துகிட்டு கூட்டணி கட்சியில இப்ப இதை நீ செய்யாத, இது தவறான செயல் சொல்றதுக்கு ஒரு GUTS வேணும்ல.
i tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர் ஆதிமொழி அவர்கள். சமீபத்தில் இந்த அக்டோபர் 2 அன்றன்று மாநாடு நடைபெற்றது, மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு. இந்த மாநாட்டுக்கு பிறகான பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு விமர்சனங்கள்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. இது குறித்து விளக்கமளிக்க நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அக்டோபர் 2 மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெற்றது. எப்படி இந்த மாநாட்டினுடைய ரிசல்ட் எப்படி இருக்கு? கூட்டணி கட்சிகள் எல்லாம் என்ன சொல்றாங்க? கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இதை எப்படி பாக்குறாங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பா வந்து மாநாடு நடைபெற்றது அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 2 லட்சம் மகளிர்களை ஒரு இடத்தில் ஒருங்கிணைத்து மிக எழுச்சியோடு மிக சிறப்பாக இந்த மாநாடு நடைபெற்றது. ஆனால் எழுச்சி தமிழர் அவர்கள் அக்டோபர் 2 மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு என்று அறிவித்த உடனே பலவித விமர்சனங்கள் வந்தது. எல்லா ஊடகங்களிலும் பலவித விமர்சனங்கள். இப்பொழுது மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்றது. அதை யாரும் பாராட்டி எழுதவில்லை. இது ஒரு மக்களுக்கான பிரச்சனை, இந்த சமூகத்திற்கான பிரச்சனை, ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மட்டுமல்ல இந்தியா மக்களுக்கானவே ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனைக்காக ஒரு தலைவர் மகளிர் மாநாட்டை நடத்தியிருக்கிறார் என்று சொல்லி எந்த ஊடகமும் இதுவரை பாராட்ட தயாரா இல்லை. இதுவே ஒரு ஊடக அதர்மம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த மாநாட்டை பொறுத்தவரை மகளிர் மத்தியில் மிகுந்த வரவேற்பு இருக்கிறது. ஏனென்றால் பாதிக்கப்படுபவர்கள் உடல் ரீதியாக பாதிக்கப்படுபவர்கள் ஆண்கள் என்றாலும் மனோரீதியாக பாதிக்கப்படுபவர்கள் பெண்கள் தான். ஆகையால் மகளிர் மத்தியில் மிகுந்த வரவேற்பு இருக்கிறது. இளைஞர்கள் மத்தியில் அதிக வரவேற்பு இருக்கிறது. எல்லோருமே அவர் எடுத்த கொள்கையை, அவர் எடுத்த இந்த மாநாட்டை, இந்த முன் முயற்சியை எல்லாருமே வந்து பாராட்டுறாங்க. அதுல வந்து எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கிற அனைவருமே வந்து நாங்க எல்லா இடங்களிலுமே எங்களுடைய தலைவர் 62 மாவட்டங்களாக பிரித்து இந்த ஒருங்கிணைக்கிற பணியை வந்து மேற்கொள்ள சொன்னார். நாங்க மக்கள் மத்தியில போயிட்டு நாங்க பிரச்சாரம் பண்ணோம். எல்லா மக்கள்கிட்டயுமே வந்து துண்டறிக்கை கொடுத்து இந்த மாதிரி மாநாடு இருக்கிறது, போதைப் பொருளை ஒழிக்கணும், மதுவை ஒழிக்கணும்னு சொல்லி தலைவர் அவர்கள் வந்து இந்த முயற்சியை முன்னெடுத்துக்கிறார் சொல்லி எல்லா மக்கள்கிட்டத்திலையும் நாங்கள் வந்து விநியோகம் பண்ணோம். எல்லா வெகுஜன மக்களிடத்தில் இதற்கு அதிக வரவேற்பு இருந்ததை நான் களத்தில் நேரில் பார்த்த அடிப்படையில் நான் சொல்கின்றேன். நான்
ஆரம்பத்துல மதுவிலக்கு எதிராக போராட்டம் பண்ண போறோம்னு திருமா சொன்னார். போராட்டம்ன்ற கட்டத்தில் தான் ஆரம்பிச்சது. அது பிறகு மாநாடாக மாறியது. இது வந்து மக்களை வந்து அரசியல் படுத்துன்ற நோக்கத்துல மாநாடாக மாற்றப்படுது. அந்த மாநாடு மகளிர் மாநாடாக மாறுது. ஏன் இத்தனை பரிணாமம் அடைவது? இந்த பரிணாம வளர்ச்சினாலதான் இந்த மாநாடு வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகுதுன்ற மாதிரி விமர்சனங்கள் வைக்கிறாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம், விஷவாயு, அது கள்ளச்சாராயம் வந்து பாத்தீங்கன்னா அருந்தி கிட்டத்தட்ட 60க்கு மேல வந்து இறந்திருக்கிறாங்க.
விஷச்சாராயம்.
தலைவர் 2 நாள் அங்கேயே போய் மக்களோடு மக்களா இருந்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவருக்கு நிதி உதவி அளித்து பேசும்போது அங்குள்ள மகளிர்லாம் தலைவர்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. நீங்க எங்களுக்கு வந்து இந்த நிதியை தரீங்க, இந்த பணத்தை தரீங்க, அரசு வந்து எங்களுக்கு பணம் தருது, ஆனா பூவை தர முடியுமா, பொட்டை தர முடியுமா உங்களால அப்படின்னு சொல்லி உளவியல் சார்ந்து இது பிரச்சனையா, உங்களால பண்ண முடியும்னா மது கடைகளை முழுவதுமா தமிழ்நாட்டில இருந்து இழுத்து மூட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா வந்து தலைவர்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அழுதுகிட்டே வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. தலைவர் எழுச்சி தமிழர் அங்க 2 நாள் பாக்குறாரு. பார்த்து முடிச்சுட்டு இங்க வந்து ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறார். ஆர்ப்பாட்டத்துல பேசும்போதே தலைவர் சொல்றாரு, மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறும் என்று சொல்லி ஆர்ப்பாட்டத்துல அவருடைய உரையாற்றும் போதே அவர் வந்து சொல்றாரு. அதன் பிறகுதான் வந்து இது வந்து செப்டம்பர் 17 சொன்னாங்க. தலைவருக்கு பாராளுமன்ற கூட்டத்தோட நடந்ததுனால அதற்கான பணிகளை வந்து செம்மையா செய்ய முடியாதுன்னு சொல்லி அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாள்ல வந்து அந்த மாநாடு வந்து அதனொட்டி தான் எல்லாமே வந்து மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு ஏதோ வந்து விடுதலை சிறுத்தை கட்சி இப்பதான் அதை வந்து நடத்துறாங்க, மது ஒழிப்பு கொள்கையை இப்பதான் முன்னெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு நிலைப்பாடு இப்ப வந்து எல்லாருமே பேசுறாங்க. ஆனால் எங்களுடைய தலைவர் 2015லயே செப்டம்பர் 17ல இருந்து அக்டோபர் 2 வரைக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியில அனைவருமே கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு மதுவை ஒழிப்போம் மக்களை காப்போம்னு சொல்லி வீதி வீதியா போய் நாங்க வந்து பிரச்சாரம் பண்ணோம். இதுக்கு முன்னாடியே 2015 அக்டோபர் 30ஆம் தேதி மது ஒழிப்பு மகளிர் மாநாடும் அப்பொழுதும் எங்களுடைய தலைவர் வந்து திருச்சியில வந்து நடத்தினாரு. இப்ப உளுந்தூர்பேட்டையில ஏன் என்ன கள்ளக்குறிச்சியில வந்து நடக்கணும், கள்ளக்குறிச்சியில நடந்தாதான் அதற்கான ஒரு மாநாடா இருக்கும்னு சொல்லிட்டு இதை யாருமே வந்து தேர்தல் அரசியோடும் அரசியல் நோக்கத்தோடுமே அணுகாதீங்க, மக்கள் சார்ந்த மக்கள் உளவியல் சார்ந்த பிரச்சனையா வந்து இதை அணுகுங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய நிலைப்பாடு தான் இப்ப மது ஒழிப்பு மகளிர் மாநாடு தலைவர் வந்து நடத்தியிருக்கிறாரு.
இல்ல நீங்க தேர்தல் அதாவது அரசியல் சார்ந்து நீங்க அதை பார்க்காதீங்க, மக்கள் பிரச்சனையை பாருங்க நீங்க சொன்னாலும் அதை விசிகா சொன்னாலும் இது சீட்டு பேரத்துக்கான ஒரு மாநாடுன்ற விமர்சனம் தொடர்ச்சியா வைக்கப்பட்டுட்டு தானே இருக்கு.
விமர்சனம் வந்து எப்போதுமே பேசுறவங்க விமர்சனம் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. தலைவர் அவர்கள் கூட்டணியை வச்சோ இல்ல இப்ப தலைவர் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, மாநாடுக்கு ஒட்டி பிரஸ் மீட் கொடுக்கும்போது அதுல வந்து என்ன பேசுறாரு தலைவர், இந்த மது ஒழிப்பு கொள்கையில யாரெல்லாம் இதுல உடன்படுறீங்களோ எல்லா வெகுஜன இந்த இதுல வந்து உடன்படுற எல்லா ஜனநாயக சக்திகளும் எல்லா இயக்கங்களும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் அதுல வந்து தலைவர் வந்து சொல்றாரு. இதை வந்து தேர்தல் அரசியலோட முடிச்சு போட்டா அவர் எப்படி அப்படி வந்து அப்ப அதிமுகவும் கலந்துக்கலாம்ன்ற ஒரு கேள்வி வருது. அப்ப அதிமுகவும் கலந்துக்கலாம், அப்ப விஜய் அவரோட கட்சியில கலந்துக்கலாம்னா அவரோட கட்சியும் கலந்துக்கலாம், யார் வேணாலும் மது ஒழிப்பு கொள்கை யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதுக்கு வந்து ஆதரிக்கிறீங்களோ அவர்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கலாம்னு சொல்லி தான் தலைவர் வந்து இதுல வந்து தேர்தல் அரசியலுக்கும் இது கூட்டணி இதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. இது மக்கள் சார்ந்த பிரச்சனையா தான் நம்ம கையில் எடுக்கணும். இது வந்து விசிகா மாநாடு என்பதை விட மக்களுக்கான மாநாடு, தமிழக மக்களுக்கான மாநாடு, இந்திய மக்களுக்கான மாநாடு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான்
இல்ல நீங்க அரசியல் சார்ந்து இல்லை அப்படின்னா நீங்க அதிமுக ஒரு அழைப்பு கொடுத்திருந்தா அவங்க வரதுக்கு தயாராகவே இருந்திருந்தாங்க. அவங்களே வெளிப்படையா சொல்றாங்க, அழைப்பு திரும்ப அழைப்பு கொடுக்கட்டுன்ற மாதிரி சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, ஏன் அழைப்பு எதுவுமே கொடுக்காம எப்படி வருவாங்க அவங்க?
அதிமுக வரலாமான்னு கேட்டது அதிமுக வாங்க அப்படின்னு சொல்லி நாங்க சொல்றோம்.
சரி,
விஜய் கட்சி வரலாமான்னு கேட்கும்போது விஜய் கட்சியும் நாங்க வரலாம்னு நம்ம சொல்றோம். இதை திசை மாற்றம் பண்ண வேலையை, இதை மடமாற்றம் பண்ண வேலையை யார் செஞ்சது? ஊடகம் தான் பண்ணாங்க, நாங்க பண்ணல, ஊடகம் தான் பண்ணாங்க.
இப்ப திமுக பண்ணலையா?
ஊடகம் வந்து அதை திசை திருப்பிட்டாங்க. thirumavalavan கட்சி மாறுகிறார், கூட்டணி மாறுகிறார், 2026 தேர்தலுக்கு இப்பொழுதே அடி போடுகிறார் அப்படியெல்லாம் இதை வந்து திசை மாற்றம் பண்ற வேலையை ஊடகங்கள் தான் பண்ணுது, நாங்க அதை பண்ணல.
சரி,
இது அதனாலதான் இதனுடைய தன்மையை வந்து மாறி தோழமை கட்சிகளை வந்து அழைத்து இந்த மாநாடு வந்து நடத்துற மாதிரி ஒரு சூழலை வந்து கொண்டு போனதே ஊடகம் தான். அதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை.
இல்ல நீங்க அழைக்காம திமுக உள்ள வரும்பொழுது அப்ப அது அரசியலா பார்க்கப்படாது. ஏன்னா திமுக உள்ள வந்தாங்கன்னா அங்க அதிமுக வராதுன்ற மாதிரியான கேள்விகள் யாருமே எழுப்ப மாட்டாங்க, ஊடகங்கள் மட்டும்தான் எழுப்புவாங்க.
அதுதான் இப்ப வந்து தலைவர் இந்த மாநாட்டை வந்து அறிவிக்கும் போது அப்ப முதல்வர் வந்து அமெரிக்கால இருந்தாங்க இல்லைங்களா?
நம்ம அமெரிக்க பயணத்துல இருந்தார்.
அமெரிக்கால இருந்து வெளியே இங்க சென்னைக்கு வந்த பிறகு தலைவர் நேர்ல போயிட்டு மனு கொடுக்குறாரு. மனு கொடுக்கும் போது அப்ப நாங்களும் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம், அப்ப எங்க கட்சியில இருந்து RS பாரதியும் இளங்கோவன் அவர்களும் வந்து கலந்து கொண்டு இந்த மாநாட்டுல வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகுதான் வந்து தோழமை கட்சியில வந்து நம்ம அழைத்து எல்லாருமே பேச வைக்கணும், உரையாற்ற வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் வந்தது.
இல்ல, இந்த விமர்சனம் ஏன் நான் கேட்கிறேன்னா, எச் ராஜா ஒரு விமர்சனம் இப்ப வச்சிருந்தார், மது தொழிற்சாலைகளை நடத்தும் திமுகவினர் அழைத்து மாநாடு போட்டு மக்களை ஏமாற்றாரான்ற மாதிரி கேட்கிறாரு அவர்.
கூட்டணி கட்சியில நாங்க இருந்துகிட்டே கூட்டணி கட்சியில இப்ப இதை நீ செய்யாத, இது தவறான செயல் சொல்றதுக்கு ஒரு GUTS வேணும்ல. அப்படிப்பட்ட வேலையை தான் தலைவர் வந்து தொடர்ச்சியா கூட்டணி கட்சியில இருந்தாலும் கூட மக்களுக்கான பிரச்சனையும் வரும்போது இது மக்களுக்கான பிரச்சனை நாங்க கையில எடுப்போம் அப்படின்ற மாதிரி உங்களை மேடையில வச்சுட்டு மக்களை, எத்தனை மக்கள் இங்க வந்திருக்கிறாங்க பாருங்க, எத்தனை மக்கள் இதனால பாதிப்படைகிறாங்க, அதனால மதுக்கடைகளை இழுத்து மூடுன்னு சொல்லும்போது நீங்க பாராட்ட தான் செய்யணும். அதை வந்து குறை சொல்றதுல வந்து மிகவும் அபத்தம். எச்சராத தொடர்ச்சியா இது பண்ணி தான் உளறிட்டே இருப்பாரு. ஏதாவது குறை சொல்லி ஏதாவது அண்ணன் thirumavalavan வம்பு கிழுத்தாதான் அவருக்கு வந்து ஏதோ விளம்பரம் மேனின்ற மாதிரி இந்த நம்ம மீடியாஸ் வந்து நம்ம மேல படுன்ற மாதிரி தொடர்ச்சியா அவர் அப்படிதான் வந்து குறைபாடா சொல்லிட்டு இருப்பாரு. அவருடைய பேச்சை வந்து ஒரு பொருட்டா எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது.
சரி, மாநாட்டுல வந்து நிறைய தலைவர்களுடைய பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தது. விமர்சனம் எது ஆச்சுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சர்ச்சைக்கு உருளானது ராஜாஜி அவர்களுடைய பேனர். எதுக்கு அந்த பேனர் வைக்கப்பட்டது?
மது ஒழிப்பு அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா, மது ஒழிப்பு வந்து கொள்கையை வந்து அமுலுக்கு கொண்டு வந்த முதல்வர், முன்னாள் முதல்வர்களை பட்டியல ராஜாஜி வந்து மிகப்பெரிய அவரோட பங்களிப்புன்றது அதிகமாகவே இருக்குது. 1937 மது ஒழிப்பை வந்து பாத்தீங்கன்னா முத முத சேலத்துல வந்து சேலம் வந்து மாவட்டத்துல அவர் தான் வந்து எல்லா மது கடைகளை வந்து விலக்கு கொண்டு வந்தார். அது வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம். எங்களுடைய இந்த மது ஒழிப்பு கொள்கையோட ராஜாஜி அவர்கள் ஒத்து போறாரு. அதுக்காக இந்த திருச்செங்கோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆசிரமம், காந்தி ஆசிரமம் இருக்காங்க. மது யாருமே மதுக்கு அடிமையாக கூடாதுன்னு சொல்லி விமோசனம் என்ற ஒரு பத்திரிகையை வந்து அவர் நடத்துறாரு. தொடர்ச்சியா மது ஒழிப்புக்காக போராடுறாரு, தீண்டாமை ஒழிப்புக்காக போறாரு. மது ஒழிப்புக்காக யாரெல்லாம் போராடுறாங்கன்னு நம்ம பாக்குறோம். அதன் அடிப்படையில தான் நம்ம ராஜாஜிக்கு மட்டும் கட் அவுட் வைக்கல, அறிஞர் அண்ணாவுக்கு வச்சிருந்தோம். நம்ம புத்தர், புரட்சியாளர் அம்பேத்கர், ஐயன் திருவள்ளுவன், இப்படி எல்லாருக்குமே தானே, தந்தை பெரியார் அவர்கள் எல்லாருக்குமே தானே வந்து நம்ம வந்து கட் அவுட் வச்சிருந்தோம்.
அதாவது மது ஒழிப்புக்கு எதிராக போராடினவருடைய கட் அவுட்லாம் வச்சிருந்தீங்க, அப்படிதானே?
கண்டிப்பா வச்சிருந்தோம்.
அப்ப நீங்க ராமதாஸ் கட் அவுட் நீங்க வச்சிருக்கணுமே.
ராமதாஸுக்கு எதுங்க கட் அவுட் வைக்கணும்?
47 வருஷமா போராடிட்டு இருக்காருங்க அவரு.
தலைவர் அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல ஒரு வார்த்தை சொன்னாரு, ஜாதியவாத கட்சிகளும் மதவாத கட்சிகளையும் தவிர்த்து விட்டு மிச்ச எல்லா ஜனநாயக சக்திகளும் மது ஒழிப்பை வந்து ஆதரிக்கிற எல்லா இயக்கங்களும் வந்து மாநாட்டுக்கு வரலான்னு அறிவிக்க விடும்போதே ஒரே ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்றேன்.
சரி,
நான் ஏன் வந்து ஜாதியவாத கட்சிகளுக்கும் மதவாத கட்சிகளுக்கும் ஏன் இடமில்லைன்னு தலைவர் சொன்னாருன்னா, இவங்க என்ன பண்ணுவாங்க, தர்மபுரியில 3 கிராமங்களை கொளுத்தி சூறையாடிடுவாங்க.
சரி,
அந்த விழுப்புரத்துல மேல் பாதியில கோயிலுக்குள்ள வந்து நுழைய விட மாட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது தலித் அல்லாதவங்களாம் கூப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீட்டிங் போடுவாங்க. இவங்க எப்போதுமே ஒரு போதையில தான் இருக்காங்க. என்ன போதையில இருக்கிறாங்க? ஜாதி என்கின்ற போதையிலே இருக்கிறாங்க. நாங்க நடத்துறது போதை ஒழிப்பு மாநாடு. அப்ப ஜாதி போதையிலே போதை மக்களுக்கு தெளிவே கூடாது என்று சொல்லி தன் மக்களை வந்து உசுப்பேத்தி அங்கங்க கலவரங்களை உண்டு பண்ணுகின்ற இவர்களை எப்படி நாங்க போதை ஒழிப்பு மாநாட்டுக்கு நாங்க கூப்பிட முடியும்?
நீங்க பேனர் வைத்த ராஜாஜி குலக்கல்வி திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு முயற்சி செய்யலையா?
அது கூப்பிட முடியாது. அவர் போதையில இல்லைங்க. ஆனா இவர் போதையில இருக்காரு. எந்த போதையில இருக்கிறாரு? மது போதையை விட கொடிய போதை ஜாதிய போதை. இனி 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 வருங்காலங்கத்துல வந்து நாங்க பண்ணது தப்பு தான், தர்மபுரி கலவரங்களை ஏற்படுத்துனது தப்பு தான், கோயிலுக்குள்ள இருந்து நுழைய விடாம பண்ணது தப்பு தான் சொல்லி அவர்கள் தார்மீக பொறுப்பேற்று மன்னிப்பு கேட்டார்களே. ஆனால் ஒருவேளை அண்ணன் எழுச்சி தமிழர் எங்களுடைய தலைவர் டாக்டர் thol thirumavalavan அதை பரிசீலித்தால் ஜாதி ஒழிப்பு மாநாட்டிற்கு வேண்டுமென்றால் அவர்களை அழைப்பதை பற்றி பிறகு பேசலாம். அதை பற்றி இவர்கள் போதையில் இருப்பவர்களை நாங்கள் அழைக்க தயாரா இல்லை. அதே போல மது போதையில இருக்கிறவர்களும் பாஜகவையும் எப்பவுமே அவங்களுமே ஒரு மது போதையிலே இருந்துகிட்டு சிறுபான்மையினருக்கும் இவங்களுக்கும் இனக்கலவரத்தை உண்டு பண்ற வேலையை பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களையும் இதை வந்து ரெண்டு போதையில இருப்பவர்களையும் நாங்க வந்து இந்த மாநாட்டுக்கு அழைக்கல.
இல்ல, குலக்கல்வி திட்டம்ன்றதும் ஒரு வகையில சாதிய ரீதியான பார்வை தானே. இந்தி திணிப்பா இருக்கட்டும், குலக்கல்வி திட்டமா, இதையெல்லாம் செயல்படுத்துறது ராஜாஜிக்கு பங்கு இருக்குல்ல.
இப்ப நாங்க
அப்ப அவர் போட்டோ நீங்க வைப்பீங்க, ராமதாஸ் போட்டோ நீங்க வைக்க மாட்டீங்கன்னா இதுல ஏதோ உள்நோக்கம் இருக்குன்னு தானே.
இனி நீங்க எங்களுடைய கொள்கை தலைவரை நாங்க ராஜாஜியை ஏத்துக்கல. நீங்க இங்க பாக்கணும், எங்களுடைய கொள்கை தலைவரை நாங்க ராஜாஜியை ஏத்துக்கல.
சரி சரி
மது ஒழிப்பை வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல அமுல்படுத்தி அது செய்தும் காட்டியவர் ராஜாஜி அவர்கள்.
சரி
அதன் அடிப்படையில தான் ராஜாஜியோட கட் அவுட் வச்சோம் நாங்க. மத்தபடி எங்களுடைய பேனர்ல வந்து எங்களுக்கான கொள்கைக்கான தலைவர் இவருன்னு சொல்ல முடியாது. இவர் என்ன, இவர் முதல்வரா இருந்து மது ஒழிப்பு வந்து இப்ப வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தாரா ராமதாஸ்? அவரு இதுவே அங்க பொழப்பு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர் என்ன பண்ணுவாரு, இடஒதுக்கீடுக்காக உள்ஒதுக்கீடு வேணும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வந்து உள்ஒதுக்கீடு வேணும்னு ஒரு பக்கம் பேசிக்குவாரு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு கூடாதுன்னு சொல்லி பாஜக. அப்ப இவர் வந்து நாடகம் ஆடுறது ஒரு கள்ள கபட நாடகம் இல்லையா?
சரி
இவர் பண்றது எல்லாமே கரெக்டா. ராஜாஜி கட்டோட்டை எப்படிங்க வைக்க முடியும்? சமூக நீதியை நீங்க பாக்கணும். இங்க ஒரு ஜனநாயக கட்சி அவங்க இல்ல, ஒரு ஜாதி அரசியல பண்ணிட்டு இருக்காங்க. ஜாதி போதையில இருக்கிறவங்கள எங்களால போதை ஒழிப்பு மாநாடு கூப்பிட முடியாதுங்க.
சரிங்க. ராஜாஜி வந்து செயல்படுத்தினார் அந்த மது ஒழிப்பை செயல்படுத்தினார்.
கண்டிப்பா செயல்படுத்தினார். 1937 செயல்படுத்தினார்.
குஜராத்ல பிரதமர் மோடியும் மது ஒழிப்பை வந்து செயல்படுத்தினார். அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் மது ஒழிப்பு இருந்துச்சு. அப்ப மோடிக்கு நீங்க கட்டப்பட்டு வச்சிருக்கலாம்ல.
அது இப்ப இதுக்கு சொன்ன பதில் தான் நான் இதுக்கும் சொல்லுவேன்.
ஓ, அவரு சாதியவாதி, மதவாதி.
மத போதையில இருக்காரு அவரு, இவங்க ஜாதி போதையில இருக்கிறாங்க.
சரி,
நாங்க நடத்துறது வந்து மது மற்றும் போதைப் பொருள் வழிபாடு. மத போதையில இருக்கிறவங்களே எங்களால கூப்பிட முடியாது, ஜாதி போதையில இருக்கிறவங்களே எங்களால கூப்பிட முடியாது.
ஒருவேளை ராஜாஜி வந்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர், காங்கிரஸ் நம்மளுடைய கூட்டணி கட்சி, அவங்கள திருப்திப்படுத்துறதுக்கு இந்த ராஜாஜி படம் வச்சுங்கன்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாமா?
யாரையும் வந்து திருப்திப்படுத்தணும் அப்படின்றது தலைவர் எல்லாருடைய கருத்துமே கேட்டுக்குவார். யார் வேணாலும் கருத்து சொல்லலாம், நீங்களும் கருத்து சொல்லலாம். அவர் ஒரு ஜனநாயகம் மிக்க தலைவர், எல்லாருடைய கருத்துக்களுமே கேட்டுக்கலாம். கேட்டுட்டு நம்முடைய கட்சிக்கு, மக்களுக்கு, இந்த சமூக மக்களுக்கு எது நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லி சிந்திச்சு செயல்பட்டு அதன் பிறகுதான் அவர் வந்து ஒரு முடிவை எடுப்பார். சரிங்களா? இதை வந்து இவங்களை சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும், அவங்கள அப்படி சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும். நாங்க ஏங்க மது ஒழிப்பு இந்த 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 மாநாட்டை கூட எதுக்குங்க திமுகவை சாட்டிஸ்ஃபை பண்ணணும், இல்ல காங்கிரஸை வந்து நாங்க பாத்தீங்கன்னா திருப்தி அப்படி கிடையாது. மக்கள் எங்களுக்கு மக்கள் தான், மக்கள் பிரச்சனைக்கான நாங்க முதல்ல நிப்போங்க. மக்களுக்கு எந்த பிரச்சனை, அது யாரையும் வந்து எதிர்த்து குரல் கொடுக்கவும் நாங்க தயார். இந்த மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு கூட ஏதோ மாநாடு நடத்திட்டோம், நம்முடைய மாநாடு வந்து லட்சக்கணக்கான மக்கள் திரண்டன, 2 லட்சத்துக்கு மக்கள் மேற்பட்ட வந்து பெண் சிறுத்தைகள் அது வந்து கலந்துக்கிட்டாங்க, இதோட வந்து இந்த மாநாடு முடிஞ்சு பெற்றது, முற்று பெற்றது அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த மது ஒழிப்பு வரும் வரை எங்களுடைய விடுதலை சிறுத்தை கட்சியோட போராட்டம் வந்து தொடரும். இது எல்லாமே சாத்தியம் இல்லாது, இது சாத்தியமற்றது அப்படின்னு தான் பேசுறாங்க. ஆனா இந்த சாத்தியமில்லை, சாத்தியமற்றது என்ற வார்த்தையே விடுதலை சிறுத்தை கட்சியில் வரலாற்றிலே கிடையாது. முடியாத ஒண்ணு முடிச்சு காட்டுறதுக்காக தான் நாங்க வந்து களத்துல இறங்கிருக்கோம். கண்டிப்பா இது வந்து நடக்கும்.
இன்னும் ஒரு குற்றச்சாட்டா விடுதலை சிறுத்தை கட்சி தலைவரான திருமாவளவன் மீதும் வைக்கிறாங்க. அவர் சொன்ன அந்த கருத்தின் அடிப்படையில பல விமர்சனம் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. மாநில அரசுக்கே மதுவிலக்கு அமல்படுத்தக்கூடிய அதிகாரம் இருக்கு, அரசமைப்பு பிரிவு 47 அதை தான் சொல்லுது. அப்படி இருக்கிற பட்சத்துல எதுக்கு ஒட்டுமொத்தமா திருப்பி அதிகாரத்தை மத்திய அரசு கிட்ட கொடுக்குறீங்க? ஏற்கனவே இருக்கிற அதிகாரத்தை வாங்கணும், கன்கரண்ட் லிஸ்ட்டும் மத்திய அரசு பட்டியல இருக்கிறதெல்லாம் மாநிலத்துக்கு கொண்டு வரணும் போராடி இருக்க டைம்ல மதுவிலக்கு திருப்பி ஏன் கொடுக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. இது என்ன பதில்?
தமிழக அரசுக்கும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
சரி,
தமிழக அரசும் மது விலக்கை, பூரண மது விலக்கை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தமிழக அரசுக்கும் கோரிக்கை வைக்கிறோம்.
இல்ல ஆனா நான் கோரிக்கை மன்னிக்கணும், கோரிக்கை வைக்கிற அந்த டைம்ல அமைச்சர் ரகுபதியும் சரி முத்துசாமியும் சரி என்ன சொல்றாரு அப்படின்னா, மத்திய அரசு அவன் மதுவிலக்கு அமல்படுத்தினாங்க, எங்களுக்கு இந்த பிரச்சனையும் கை விரிக்கிறாங்களே அவங்க.
இந்தியா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த அவங்க எல்லாருக்குமே வந்து மது கடைகளை வந்து திறந்து வைக்கணும், அதனால மக்கள் சீரழியணும்னு சொல்லி எந்த கட்சியுமே அப்படி நினைக்க மாட்டாங்க. அவங்களோட காரணம் காட்டுறது என்னன்னு கேட்டா பொருளாதாரத்தை மட்டும்தான் அவங்க சொல்றாங்க.
சரி,
மது ஒழிப்பு, மது விலக்க, பூரண மது விலக்க நாங்க தமிழ்நாட்டுல வந்து கொண்டு வந்துட்டா ஏன் பாண்டிச்சேரிக்கு போக மாட்டாங்களா, கேரளாவுக்கு போய் மது அருந்த மாட்டாங்களா, இல்ல வந்து பக்கத்துல ஆந்திரா, தெலுங்கானா இந்த இடங்களை போயிட்டு மது அருந்த மாட்டாங்களா? அப்ப பூரண மது விலக்கு எப்போது சாத்தியம்னு சொல்லியாச்சுன்னா எங்களுடைய கொள்கை பூரண மது விலக்கு வேணும். பூரண மது விலக்கு எப்பொழுது சாத்தியம் சொல்லி அது ஒன்றிய அரசு இதை வந்து பூரண மது விலக்கை வந்து ஒரு கொள்கையா வந்து இதை வந்து அறிவிப்பு செய்யணும். அரசமைப்பு சட்டம் வந்து 47 படியும் பாத்தீங்கன்னா இதே வந்து பூரண அவங்க அறிவிச்சிட்டாங்கன்னா அதன் பிறகு இந்தியாவில எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா மது கடைகளே இருக்காது.
நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல மதுவிலக்கு அறிவிச்சிட்டாங்கன்னா பக்கத்து மாநிலம் வராதான்னு கேட்கற மாதிரி பக்கத்து நாடுகள்ல இருந்து மது வராதா? இந்தியா முழுக்க அறிவிச்சிட்டாங்கன்னா?
அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல ரொம்ப பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டா கூலி தொழிலாளர்கள், ஏழை எளிய மக்கள், இவங்க தான் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க.
சரி
கள்ளக்குறிச்சியில வந்து இறந்தது யாருங்க? எல்லாமே ஏழை எளிய மக்கள் தான்.
சரி,
அவங்களால போய் 150 ரூபாய் கொடுத்து அந்த மது பாட்டில வாங்க முடியாம போயிட்டு 50 ரூபாய்க்கு வந்து சரக்கு வாங்கி குடிச்சு அதனாலதான் வந்து இறந்து போறாங்க. கள்ளச்சாராயம் குடித்து அதனாலதான் இறந்து போறாங்க. இந்த மக்கள் போயிட்டு ஃபாரின் போய் நீங்க சரக்கு வாங்கிட்டு வந்து குடிக்கிற வந்து பொருளாதாரத்திலேயா வந்து இருக்கிறாங்க.
நிச்சயமா கிடையாது. அதனால பூரண மதுவிலக்கு வரணும்னு சொல்லியாச்சுன்னா தமிழக அரசுக்கும் நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம், ஒன்றிய அரசுக்கும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதனால ஒன்றிய அரசு அமுல்படுத்தினால் இந்தியாவில எந்த மாநிலங்களுமே வந்து மதுக்கடைகளே இருக்காது. அதனால ஒன்றிய அரசு இதை வந்து தீவிரப்படுத்தணும். தமிழக அரசுக்கும் நாங்க கோரிக்கை வைக்கிறோம். நாங்க
சரி, ரைட். இதுல என்ன கூடுதலா ஒரு விமர்சனத்தை நான் கேட்டுறேன். நான் மதுவிலக்கு மாநாடு சிறப்பாக நடைபெற்றது, அதெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சாலும் தொடர்ச்சியான விமர்சனம், அழுத்தமாக வைக்கக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னா, யாரு இந்த மதுவை இங்க அமல்படுத்திக்கிட்டு இருக்கிறது தமிழக அரசாக இருக்கக்கூடிய திமுக தான். அந்த திமுகவே நீங்க மேடையில கூட்டு வச்சு மதுவிலக்கை பத்தி பேச வச்சீங்கன்னா அப்ப நீங்க நடத்துற மாநாட்டுக்கு என்ன மரியாதைன்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்கல்ல. ஏன்னா திமுக தானே மதுவிலக்கு வந்து நீங்க ஏன் அவரை கூப்பிடுறீங்கன்ற கேள்வி கேட்கறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த கேள்விக்கு நான் முதல்ல பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த கேள்விக்கு என்ன பதில்னா, நீ தப்பு பண்றியா, வா, உன் முன்னாடியே நான் இதை பத்தி பேசுறேன், அதுக்கே ஒரு தைரியம் வேணும்ல. உன் முன்னாடியே நீ மது கடைகளை மூடு, எத்தனை மக்கள், எத்தனை லட்சக்கணக்கான மகளிர் வந்து இங்க இந்த கொள்கைக்காக இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க பாரு, எத்தனை இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க பாருன்னு உன் முன்னாடியே நான் தைரியமா பேசுறதுக்கு எனக்கு ஒரு தைரியம் வேணும்ல. கூட்டணி கட்சியிலேயே இருந்துகிட்டு அவர்களை அழைச்சிட்டு மது ஒழிப்பு கொள்கையை நான் பேசுறேன்னு நீ பாராட்டி தான் என்ன பேசணும். இதுல விமர்சனம் வைக்கிறதுக்கு என்ன இருக்குது? விமர்சனம் வைக்கிறதுக்குலாம் ஒண்ணுமே கிடையாது. அவங்களும் மனம் வந்து நான் வந்துட்டு மது கடைகளை வந்து டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூட முடியவே முடியாது அப்படிலாம் அந்த நிலைப்பாட்டிலே வரல. இப்ப தலைவர் மாநாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி எதுன்னா 8ஆம் தேதி அமைச்சரவை கூட இருக்கிறது. எப்படி வந்து மது கடைகளை வந்து படிப்படியே எப்படி குறைப்பது என்பதை பற்றி ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடக்க இருக்கின்றது.
500 கடைகளை குறைக்க போறதா
அதுவே மிகப்பெரிய வெற்றி தானே.
இல்ல, இது 500 கடைகளை குறைக்கிறதா அவங்க ஆலோசனை நடத்த போறதா சொல்றாங்க.
ஆமா,
இது ஆரம்பத்துல அதிமுக ஆட்சி கட்டத்துல இருந்துச்சு. அவங்க ஒரு 1000 கடை குறைச்சாங்க, இங்க வந்து ஒரு 500 கடை குறைச்சாங்க.
மது அதிமுகவை பத்தி திரும்ப கொண்டு வராதீங்க. அதிமுக வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து 1971 வந்து மது கடைகளை வந்து திறந்தாலும் 1974 அவங்க மூடிட்டாங்க. மீண்டுமா கொண்டு வந்து பாத்தீங்கன்னா அதிமுக தான் கொண்டு வந்தாங்க.
இல்ல
அதிமுக கொரோனா காலகட்டத்துல கூட மது கடைகளை திறந்து வச்சாங்க. எதுக்காக திறந்து வச்சாங்க? கொரோனா வரும்ன்றதுனால என்ன மது கடைகளை அவங்க திறக்காம விட்டாங்களா என்ன? அதிமுக இன்னைக்கு என்ன வேணாலும் பேசிட்டே தான் இருப்பாங்க அவங்க.
இல்ல இப்ப 2006ல ஜெயலலிதா அம்மையார் வந்து மிடாசுக்கெல்லாம் அனுமதி கொடுத்தாங்க. அது அப்படியே மாநில அரசே அதை செயல்படுத்தலான்ற அடிப்படையில கருணாநிதி தான் செயல்படுத்தினாரு. அப்படின்னு பார்த்தா ரெண்டு கட்சியுமே இதுல சம்பந்தப்பட்ட கட்சியா தானே இருக்கிறாங்க.
ரெண்டு கட்சியுமே ரெண்டுமே பொருளாதாரத்தை வந்து காரணம் காட்டி தான் இதுல வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே வந்து மது கடைகளை வந்து திறக்கணும்னு சொல்லிட்டு உலக புழுவமா அவங்க வந்து ஆதரிக்கிறது கிடையாது.
சரி
பொருளாதாரத்தை தான் வந்து காரணம். இந்த பொருளாதாரத்தை சரி பண்ற வேலையை வந்து ஒன்றிய அரசு கையில எடுத்து பொருளாதாரத்தை வந்து நம்ம பாத்தீங்கன்னா நாங்க வந்து இதுக்கான வந்து நிதியை வந்து நாங்க வந்து ஒதுக்கீடு பண்றோம், ஒவ்வொரு மாநில அரசுக்கும் வந்து ஒதுக்கீடு பண்றோம், அதனால எல்லா இடத்துலயும் வந்து பூரண மதுவிலக்கு கண்டிப்பா வரணும்னு சொல்லி ஒன்றிய அரசு கையில எடுத்தா நிச்சயமா இது சாத்தியம் தானே. அதனாலதான் ஒன்றிய அரசுக்கு மீண்டும் மீண்டும் நாங்க வலியுறுத்தி சொல்றோம். நாங்க
சரி, இப்ப மதுவிலக்கு மாநாடு நடத்திட்டா மதுவிலக்கு ஒழிஞ்சிருமா அப்படிங்கிற கேள்வியை பாஜக சார்ந்த பலரும் சமூக வலைதளத்துல பேசுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் விழிப்புணர்வே ஏற்படுத்த மாட்டேன், மக்கள்கிட்ட இந்த பிரச்சனையே கொண்டு போக மாட்டேன், மதுவிலக்கு மட்டும் வேணும்னா எப்படி சாத்தியம்? கண்டிப்பா இது மூலியமா மக்கள் இன்னைக்கு தமிழக மக்கள் இல்ல இந்தியா முழுவதும் இது பேசுபடு பொருளா மாறி இருக்குது. மது ஒழிப்புக்காக விடுதலை சிறுத்தை கட்சி இப்படி மிக பிரம்மாண்டமா ஒரு மாநாடு நடத்திட்டு இருக்காங்களே, இனி வரும் காலங்களில் இதை பத்தி நாங்க பேசுவோம். போராட்டம் இல்லாம எதுவுமே வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது.
சரி,
அதனால தொடர்ச்சியா வந்து நாங்க போராடிட்டு தான் இருப்போம். நாங்க இன்னும் மாநாடு நடத்திட்ட உடனே இந்த மூடும் வரை எங்களுடைய போராட்டம் வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டு தான் இருக்கும்.
அதே போல சாராயம் உற்பத்தி செய்யக்கூடிய ஆலை அதிபர்களை கண்டித்து ஏன் நீங்க அந்த மேடையில பேசல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை ராமதாஸ் அவர்கள் வைக்கிறார். அவர் இந்த மாநாடு சம்பந்தமா பேசும்போது.
நாங்க தான் மதுக்கடையிலே மூடணும்னு சொல்றோம். அதுவே வந்து பாத்தீங்கன்னா வந்து அதுக்கு அர்த்தமே என்ன? சாராயம் விற்காத, சாராயம் தொழிற்சாலையே இருக்கக்கூடாது, டாஸ்மாகே இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். ஒண்ணுமே வந்து ஸ்பெசிஃபிக்கா தலைவர் என்னங்க தலைவர் என்ன பேசணும் ஏது பேசணும்னு சொல்லிட்டு மத்தவங்க வந்து பாமக நிர்வாகிகள் பாடம் எடுக்கிற அளவுக்கு எங்க தலைவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு PhD, அவருக்கு எல்லா அரசியல் ஞானமும் இருக்குது, எல்லா தெளிவும் இருக்கின்றது. அவருக்கு பாடம் எடுக்கக்கூடிய வந்து தகுதி யாருக்குமே கிடையாது.
இல்ல இறுதியா நான் இந்த கேள்வி வச்சிடறேன். நான் இது ஆரம்பத்துல கேட்க வேண்டிய கேள்வி. இது மாலை, இந்த மாநாட்டுக்கு முன்னாடி காந்தியடிகளுடைய சிலைக்கு மாலை போடக்கூடிய அந்த பிரச்சனை வந்தது. அது தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, காந்தியடிகளுக்கு மாலை போடக்கூடிய தகுதி திருமாவுக்கு இல்லைன்னு அவரே உணர்ந்துட்டாரு, அதனாலதான் திரும்பி போயிட்டு அந்த மாதிரி விமர்சனம் வச்சாங்க. அது எப்படி பாக்குறது?
நான் உண்மையா தமிழிசை சவுந்தரராஜன் இந்த நேரத்துல வன்மையா நான் கண்டிக்கிறேன். நான் ஏற்கனவே அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா சிறுத்தை வந்து சிறுத்து போயிட்டாருன்ற ஒரு வார்த்தையை வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க. இப்ப நான் சொல்ல முடியுமா தமிழ் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து கழுதியா இருந்தவங்க நீங்க கட்டெரும்பாயிட்டாங்க? நான் அப்படி பேச மாட்டேன். ஏன்னா அவங்க அது உளவியல அவங்க பாதிப்பாங்க. நான் பேசுற கருத்து அவங்க உளவியல பாதிக்கும். நாங்க அப்படி வளரல, எங்களை தலைவர் எங்களை கருத்தியல தான் எங்களை வளர்த்துருக்காரு. நான் அப்படி பேச விரும்பல. ஆனா அவங்க வந்து அந்த வார்த்தை அப்படி பேசியிருக்க கூடாது. அங்க என்ன நடந்ததுன்னே தெரியாம ஏன் வந்து ரெண்டு பேருக்குமே மாலை போடதா விடுதலை சிறுத்தை கட்சி சார்பா அண்ணன் போறாரு, அங்க போறாரு. அப்படி போகும்போது RN Ravi governor அவர் வந்து 10:30க்கு வந்து இப்ப காந்தியடிகள் சிலைக்கு மாலை போட்ட பிறகுதான் மீதி பேர் போடுறதுக்கு அனுமதின்னு அங்க சொல்றாங்க. 10:30க்கு பிறகு அவர் வந்து மாலை போட்டு போன பிறகுதான் அனுமதினா இங்க மாநாடு அறிவிச்சிருக்கிறோம். அது வரைக்கும் தலைவர் அங்க வந்து காத்திருந்தா மாநாடு குறிப்பிட்ட நேரத்துக்கு நம்ம வர முடியாது. அதனால வந்து எடுத்துட்டு போன மாலை எல்லாமே காமராஜர் சிலை கிட்ட வச்சுட்டு இவங்க வந்து வீரவணக்கம் செலுத்திட்டு வந்துடுறாங்க. இது என்ன நடக்குதுன்னே அரசியல் வந்து புரிதல் இல்லாம அது நான் அந்த அறகுறையா இந்த பிஜேபி காரங்களே ஒரு அறகுறை அறிவு தான் இருப்பாங்க போல, ஏதாவது வாய்க்கு வந்ததெல்லாம் உளர்றது. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு மருத்துவர்ன்ற மாதிரி அவங்க மேல ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் எனக்கு இருந்துச்சு. ஆனா இந்த அறகுறையா வந்து தெரியாம அங்க நடந்தது தெரியாம உளறதை வந்து இதோட நிறுத்திக்கணும்.
லாஸ்டா நான் கேட்டுக்கிறேன், இந்த கூட்டணி வந்து முறிவு ஏற்படுமா ஏற்படாதான்ற ஒரு சர்ச்சை கிட்ட நீண்ட காக்க ஒரு 1.5 மாசமாவே அது போயிட்டு இருக்கு. சமூக சேட்டலைட் மீடியாஸ்ல பெரிய பெரிய விவாதங்கள் எல்லாம் நடத்தப்படுகிறது. கூட்டணி நல்லபடியா இருக்கா, எப்படி போகும் 26 களம்?
இந்தியா கூட்டணின்னு சொல்லிட்டு 2024 நம்ம களங்கண்டோம். இந்தியா கூட்டணி சார்பா 40க்கு 40 இங்க தமிழ்நாட்டுல நம்ம வெற்றி பெற்றோம். இது மட்டும் இல்ல, 2016க்கு அப்புறம் 2017ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா 2016ல மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி அப்ப வந்து இருந்தோம். அதன் பிறகு நம்ம திமுகவோட தொடர்ச்சியா 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், அதன் பிறகு இப்ப 2024 நாடாளுமன்ற தேர்தல் தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான வந்து கூட்டணிக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து இடங்களிலும் அமோக வெற்றி தான் பெற்றிருக்கு. இந்த கூட்டணியில் சலசலப்பை உண்டு பண்ண வேண்டும், கூட்டணியை வந்து சிதைக்க வேண்டும் என்ற அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா எல்லா மத்த கட்சியினர் வந்து எதிர்கட்சியினர் வந்து விரும்புறாங்க.
இல்ல, நேற்று நான் அதிமுக உடைய முக்கிய பிரமுகர் நான் பேட்டி எடுக்கும்போது அவர் கூட சொல்றாரு, ஆல்ரெடி பிரச்சனை இருக்குங்க உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள, இன்னும் 15 மாசம் இருக்கு, நீ வெயிட் பண்ணி பாருங்க, பிரிஞ்சு வந்துருவாங்க அப்படிங்கிறாரு.
பிரிஞ்சு வரணுன்றது அவங்களுக்கு அப்படி ஒரு ஆர்ட்ஸ். அதிமுக வந்து இவங்க கூட்டணியில பிளவு வந்துடாதா, இவங்க இரண்டு பேருமே பிரிஞ்சிட மாட்டாங்களான்னு சொல்றது அவங்களோட ஆசை. அப்படி வந்து பிளவு வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இல்லை, நல்லா தான் போயிட்டு இருக்கு. அப்படி இருந்தாங்கன்னா வந்து எதுக்குங்க திமுக, நாங்களும் இது வந்து நான் திமுக இந்த திமுக வந்து மாநாட்டுக்கு நாங்களும் வரோம்னு சொல்லி ஏன் வந்து முதல்வர் ரெண்டு பேரும் அனுப்பணும்? அப்படி அனுப்பியிருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. கூட்டணியில் நல்ல ஒரு தோழமையோட தான் போயிட்டு இருக்கு. எங்களுக்குள்ள எந்த முரண்பாடும் இல்லை, எந்த சலசலப்பும் இல்லை.
திமுக கூட்டணியோடு தொடரும் கடைசி வரை, 26 தேர்தல் வரைக்கும் தொடரும், அப்படிதானே?
ஆமா, கண்டிப்பா தொடரும்.
சரி, மது விலக்கு தான் நம்மளுடைய இலக்கா இருக்குன்ற மாதிரி நீங்க கருத்து வச்சிருக்கீங்க. ஒட்டுமொத்த கருத்தையும் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்போம், மக்களே முடிவெடுக்கட்டும். நன்றி.
நன்றி.